கேசித்வஜன் upadesam. Vishnu புராணம் ஆறாவது அம்சத்தில் கேசித்வஜன் என்ற ஆத்ம ஞானி காண்டிக்ய ஜனகருக்கு உபதேசம் செய்கிறார். ஆத்மா அல்லாத விஷயங்களில் ஆத்மா என்ற புத்தியும் தனக்கு சம்பந்தமில்லாத வஸ்துக்களை தன்னுடையது என்ற புத்தியுமே சம்சார விருட்சத்திற்கு விதையாகும். ஆத்மா ஆகாஷாதி பூதங்களை காட்டிலும் வேறுபட்டு தனியாக இருக்கும்போது பஞ்சபூதமயமான தேகத்தை நான் என்று எவன் நினைப்பான்? தேகத்தால் புஜிக்கப்படும் வீடு வாசல் இவைகளை என்னுடையது என்றும் தேகத்தால் உண்டு பண்ணப்பட்ட புத்திராதிகள் எனக்கு அடங்கியவர் என்றும் யார் நினைப்பான்? மனிதன் செய்யும் கர்மங்கள் எல்லாம் தேகம் அனுபவிக்கும் பொருட்டே என்பது கண்கூடு. அந்த தேகமே நாம் அல்லாதிருக்கும் போது அது பந்தத்தையே கொடுக்கும். மண்ணால் கட்டப்பட்டிருக்கும் வீடு விழாதிருக்கும் பொருட்டு மண்ணால் பூசப்படுகின்றது. அதுபோல் பஞ்சபூதமயமான இந்த உடல் பஞ்சபூத விஷயங்களால் திருப்தி செய்யப்படுகின்றது. இவ்விடம் புருஷனுக்கு பங்கு ஏது? ஆயிரக்கணக்கான ஜென்மங்களில் சம்சார அனுபவத்தை அடைந்து இந்த ஜீவன் வாசனைகள் என்ற தூளிகளால் மூடப்பட்டு மோகத்தை அடைந்திருக்கின்றான். அவனை ஞானமென்ற வெந்நீரை விட்டு கழுவினால் இந்த மோக சிரமம் விலகும். மோகம் விலகவே மனம் தெளிந்து பரமான சாந்தியை அடைவான். ஞானமயமான நிர்வாணமே ஆத்மாவின் ஸ்வரூபம். துக்கம் அஞ்ஞானம் எல்லாம் பிரகிருதியை சார்ந்தது. ஜலத்திற்கு நேரான அக்னி ஸ்தம்பம் இல்லாவிடினும் பாத்திரம் மூலமாக அக்னி சம்பந்தம் ஏற்பட்டு சூடாகி சப்தம் செய்கின்றது. அதுபோல் ஆத்மா தேகாதி சம்பந்தத்தால் அவைகளின் குணங்களை அடைகிறான். ஸ்வபாவத்தில் ஆத்மா சுத்தனே.